மனதின் மாபெரும் சக்தி மற்றும் துன்பத்தின் மூல காரணம். துன்பத்தின் மாபெரும் ரகசியங்களில் ஒன்று நமது வாழ்வின் அனுபவங்களை வடிவமைப்பதில் நமது மனதிற்கு இருக்கும் அபரிமிதமான ஆற்றல்தான். பலரும் தங்களின் துன்பங்களுக்கு வெளி உலகையும் மற்ற மனிதர்களையும் விதியையும் காரணமாக கூறுகிறார்கள். ஆனால் ஞானிகளும் தத்துவ மூலங்களும் ஒருமித்த குரலில் கூறுவது என்னவென்றால், நமது துன்பத்தின் ஆணிவேர் நமக்குள்ளேயே இருக்கிறது. அது நமது மனமும் அதிலிருந்து எழும் எண்ணங்களும் தான். உலகிலுள்ள ஒவ்வொரு மனிதனின் துயரத்திற்கும் அவனது மனமே காரணமாக அமைகிறது. குறிப்பாக தவறான மனநிலையையும் எதிர்மறை சிந்தனைகளையும் கொண்டவர்கள் மற்றவர்களை விட அதிக வேதனையையும் கவலையையும் தங்கள் வாழ்வில் ஈர்க்கிறார்கள். பொதுவாக துன்பங்களை இரண்டு வகைகளாக பிரிக்கலாம்: உடல் சார்ந்த துன்பம் மற்றும் உணர்வு சார்ந்த துன்பம். நோய், காயம் போன்ற உடல் ரீதியான துன்பங்களை நம்மால் முழுமையாக தவிர்க்க முடியாமல் போகலாம். ஆனால் கவலை, கோபம், பொறாமை, மன அழுத்தம் போன்ற உணர்வு ரீதியான துன்பங்களை நம்மால் நிச்சயமாக தவிர்க்க முடியும். ஏனெனில் அவை நமக்கு ஏற்படும் ஒரு நிகழ்வால் உருவாவதில்லை. மாறாக அந்த நிகழ்வுக்கு நாம் எவ்வாறு எதிர்வினை ஆற்றுகிறோம் என்பதை பொறுத்தே உருவாகின்றன. ஒன்று, எதிர்வினையே துன்பத்தின் பிறப்பிடம். உங்களுக்கு நேரும் எந்த ஒரு நிகழ்வும் உங்கள் துன்பத்திற்கு உண்மையான காரணம் அல்ல. அது ஒரு வெற்றிழப்பு, அவமானம் அல்லது இழப்பாக இருக்கலாம். ஆனால் அந்த நிகழ்வை பற்றி உங்கள் மனம் என்ன கதையை உருவாக்குகிறது, நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள், எப்படி எதிர்வினை ஆற்றுகிறீர்கள் என்பதே உங்கள் மகிழ்ச்சியையும் துக்கத்தையும் தீர்மானிக்கிறது. ஒரு எதிர்மறையான சூழல் நடந்த மறுகணமே முடிந்துவிடுகிறது. ஆனால் அதை உங்கள் மனதில் மீண்டும் மீண்டும் ஓடவிட்டு அதனுடன் உணர்வுபூர்வமாக உங்களை இணைத்துக் கொள்ளும்போது துன்பம் பிறக்கிறது. உண்மையில் அந்த பிரச்சனை இருப்பதை விட அதை பற்றி மிக அதிகமாக சிந்திப்பதன் மூலம் நீங்களே அதை ஒரு பூதாகரமான பிரச்சனையாக மாற்றுகிறீர்கள். எண்ணங்களின் அசாத்திய சக்தி. நமது எண்ணங்கள் வெறும் கற்பனைகள் அல்ல, அவை காந்த சக்தி கொண்டவை. ஒவ்வொரு எண்ணமும் ஒருவிதமான ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. அந்த ஆற்றல் அதே போன்ற சூழ்நிலைகளையும் மனிதர்களையும் நம் வாழ்வில் ஈர்க்கிறது. மக்கள் தங்களின் வறுமை, நோய் மற்றும் துக்கத்திற்காக தங்களையும் தங்கள் விதியையும் நொந்து கொள்கிறார்கள். ஆனால் அவர்கள் இன்று அனுபவிக்கும் நிலைக்கு அவர்களின் கடந்த கால எண்ணங்களும் நம்பிக்கைகளுமே காரணம் என்பதை மறந்துவிடுகிறார்கள். நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆகிறீர்கள் என்பது பிரபஞ்சத்தின் அசைக்க முடியாத விதியாகும். மூன்று, எதிர்மறை சார்பு, நெகட்டிவ் பயாஸ். மனித மூளையானது பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஆபத்துகள் நிறைந்த குகைகளிலும் காடுகளிலும் வாழ்ந்ததால் தன்னை தற்காத்துக் கொள்ள ஒரு பழக்கத்தை உருவாக்கியுள்ளது. அதன்படி எந்த ஒரு புதிய விஷயத்திலும் அல்லது சூழலிலும் முதலில் அதிலுள்ள எதிர்மறையான அம்சங்களையும் அபாயங்களையும் மட்டுமே பார்க்கும். இது எதிர்மறை சார்பு என்று அழைக்கப்படுகிறது. இந்த பழக்கம் நம் முன்னோர்கள் உயிர் வாழ உதவியிருந்தாலும், இன்றைய நவீன உலகில் இது நமது வளர்ச்சிக்கும் மகிழ்ச்சிக்கும் மிகப்பெரிய தடையாக இருக்கிறது. ஒரு விஷயத்திலுள்ள நூறு நன்மைகளை விட அதிலுள்ள ஒரே ஒரு குறை நம் மனதை அதிகமாக பாதிக்கிறது.
மகிழ்ச்சி மற்றும் நிரந்தர அமைதியை அடையும் வழி. உண்மையான மகிழ்ச்சி என்பது நேர்மறையான எண்ணங்களை மட்டும் கொண்டிருப்பது அல்ல. மாறாக தேவையற்ற சிந்தனைகளிலிருந்து விடுபட்டு எண்ணங்களற்ற நிலையில் இருப்பதே உண்மையான ஆனந்தம் என்று ஞான மூலங்கள் கூறுகின்றன. ஒன்று, சிந்திப்பதை நிறுத்துவதே பேரின்பம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவித்த மிகவும் மகிழ்ச்சியான தருணங்களை நினைத்துப் பாருங்கள். ஒரு குழந்தையுடன் விளையாடும்போது, இயற்கையின் அழகை ரசிக்கும்போது, அல்லது உங்களுக்கு பிடித்த கலையில் மூழ்கியிருக்கும்போது உங்கள் மனதில் என்ன எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தன? உங்களால் எதையும் நினைவுபடுத்த முடியாது. ஏனென்றால் அந்த தருணங்களில் நீங்கள் எதையும் சிந்திக்கவில்லை. அந்த நொடியை முழுமையாக வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள். எனவே நீங்கள் எவ்வளவு குறைவாக சிந்தித்து, எவ்வளவு அதிகமாக சிந்தித்து, எவ்வளவு அதிகமாக நிகழ்காலத்தில் வாழ்கிறீர்களோ, அவ்வளவு அதிகமாக மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருப்பீர்கள். இரண்டு, எண்ணத்திற்கும் சிந்திப்பதற்கும் உள்ள வேறுபாடு. இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணங்கள், தாட்ஸ், வானத்தில் தோன்றி மறையும் மேகங்களைப் போன்றவை. அவை பிரபஞ்சத்தின் ஆற்றலிலிருந்து உருவாகின்றன. அவை நம்மிடம் பிறப்பிலிருந்தே இருக்கின்றன. அவற்றின் மீது நமக்கு கட்டுப்பாக இல்லை. ஆனால் சிந்திப்பது, திங்கிங் என்பது அந்த மேகங்களில் எண்ணங்களில் ஒன்றை பிடித்துக்கொண்டு அதனுடன் தீவிரமாக ஈடுபடுவதை குறிக்கிறது. ஒரு எண்ணம் வருவது பிரச்சனையல்ல. ஆனால் அந்த எண்ணத்தை பிடித்துக்கொண்டு அதை பற்றி மேலும் மேலும் சிந்திக்கும்போதுதான் பிரச்சனை தொடங்குகிறது. ஒரு எண்ணத்துடன் ஈடுபடுவதா அல்லது அதை ஒரு சாட்சியைப் போல கடந்து போக விடுவதா என்ற தேர்வு நம்மிடம் உள்ளது. மூன்று, அதிகமாக சிந்திப்பதை நிறுத்துவது எப்படி? விழிப்புணர்வு. நீங்கள் அதிகமாக சிந்திப்பதன் முதல் அறிகுறி உங்கள் உடலில் ஏற்படும் ஒரு விதமான இறுக்கம் மற்றும் மனதில் ஏற்படும் அசௌகரியம்தான். இந்த உணர்வை நீங்கள் கவனித்தவுடன், நான் இப்போது தேவையற்ற சிந்தனையில் மூழ்கியுள்ளேன் என்பதை உணர்ந்து உடனடியாக அந்த சிந்தனைச் சங்கிலியிலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். இரண்டு, மனதை அதன் போக்கில் அமைதிப்படுத்த அனுமதித்தல். ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் கலங்கிய அழுக்கு நீர் இருப்பதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். அந்த நீரை தெளிய வைக்க அதை கவக்கவோ வடிகட்டவோ தேவையில்லை. அந்த பாத்திரத்தை எந்த அசைவும் இல்லாமல் அமைதியாக வைத்தால் சிறிது நேரத்தில் அழுக்குகள் தானாகவே கீழே படிந்து நீர் தெளிவாகிவிடும். அதுபோலவே உங்கள் மனம் எண்ணங்களால் கலங்கியிருக்கும்போது அதனுடன் போராடாதீர்கள், அதை அடக்க முயற்சிக்காதீர்கள். அமைதியாக இருந்து உங்கள் சுவாசத்தை கவனித்தால் போதும். உங்கள் மனம் தானாகவே அமைதியடைந்து தெளிவடையும்.
வாழ்க்கையை மாற்றும் போதனைகளும் கதைகளும். ஒன்று, தன்மதிப்பு. தங்கத்தின் மதிப்பு குறைவதில்லை. ஒருமுறை பிறரின் விமர்சனங்களால் எளிதில் மனம் உடைந்து போகும் ஒரு சீடர் புத்தரிடம் வந்தார். அதற்கு புத்தர், உன்னிடம் ஒரு தங்க நாணயம் இருக்கிறது. அதை யாராவது எடுத்து சாக்கடையில் போட்டால் அதன் மதிப்பு குறைந்து விடுமா என்று கேட்டார். சீடர், இல்லை பகவானே, அதன் மதிப்பு குறையாது என்றார். புத்தர் புன்னகையுடன் கூறினார், அப்படியானால் மற்றவர்களின் அவதூறான வார்த்தைகள் என்ற சாக்கடையில் உன் மதிப்பை ஏன் குறைக்க அனுமதிக்கிறாய்? சாக்கடையில் இருந்தாலும் தங்கத்தின் மதிப்பு மாறாதது போல யார் என்ன சொன்னாலும் உன் உண்மையான மதிப்பு ஒருபோதும் குறையாது. இதை உணர்ந்து கொள். அமைதியான மனமே தன்னம்பிக்கையின் மிகப்பெரிய ஆதாரம். இரண்டு, மன தூய்மைக்கான இருபத்தி ஒரு நாள் பயிற்சி. மனம் என்னும் தோட்டம். ஒரு குரு தனது சீடர்களிடம், நமது மனம் ஒரு தோட்டம் போன்றது. அதை தினமும் பராமரித்து தேவையற்ற களைகளை பிடுங்காவிட்டால் அங்கே முட்புதர்களும் விஷச் செடிகளும் வளர்ந்துவிடும் என்றார். மனதை சுத்தம் செய்ய தினமும் காலையிலும் மாலையிலும் பதினைந்து நிமிடங்கள் அமைதியான இடத்தில் அமர்ந்து உங்கள் மனதில் தோன்றும் எண்ணங்களை எந்தவிதமான விருப்பு வெறுப்போ தீர்ப்போ இன்றி கவனிக்க வேண்டும். இது நல்ல எண்ணம், இது கெட்ட எண்ணம் என்று பிரிக்காமல் அவை வருவதையும் போவதையும் ஒரு சாட்சியைப் போல பாருங்கள். அவற்றை மாற்றவோ அகற்றவோ முயற்சிக்காமல் அவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த இருபத்தி ஒரு நாள் பயிற்சியை தொடர்ந்து செய்தால் தேவையற்ற எண்ணங்களின் ஆதிக்கம் குறைந்து மனம் உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் வந்து நிலைபெறும். மூன்று, வெற்றிக்கும் மன அமைதிக்குமான ஏழு பழக்க வழக்கங்கள். ஒரு குரு மனதை ஒருமுகப்படுத்தவும் மன உறுதியை வலுப்படுத்தவும் ஒரு இளைஞனுக்கு ஏழு விதிகளை போதித்தார். ஒன்று, கடந்த காலத்தை கைவிடுங்கள். பாம்பு தனது பழைய தோலை உரித்துவிட்டு புத்துயிர் பெற்று முன்னேறுவது போல மனிதனும் தனது கடந்த காலத்தின் சுமைகளான தோல்விகள், பாவங்கள், ஏமாற்றங்கள் போன்றவற்றை மனதிலிருந்து நீக்கிவிட்டு நிகழ்காலத்தில் வாழ வேண்டும். இரண்டு, உடலே உங்கள் மிகப்பெரிய செல்வம். இந்த ஆன்மா தங்கியிருக்கும் கோயில் உங்கள் உடல்தான். அதை ஆரோக்கியமாக கவனித்துக் கொள்ளுங்கள். உடலுக்கு எதிராக வன்முறையில் அளவுக்கு மீறிய உண்ணாவிரதம், தூக்கமின்மை ஈடுபடாதீர்கள். ஆரோக்கியமான உடலில்தான் தெளிவான மனம் இருக்கும். மூன்று, எப்போதும் உண்மையை பேசுங்கள். எந்த சூழ்நிலையிலும் உண்மையின் பாதையில் நிலைத்திருங்கள். உண்மை உங்கள் மனதை எவ்வித குற்ற உணர்வுமின்றி தூய்மையாகவும் தெளிவாகவும் சுமையற்றதாகவும் வைத்திருக்கும். இதை உணர்ந்து கொள். நல்ல நட்பு அல்லது உன்னதமான தனிமை. முட்டாள்களின் கூட்டத்தில் மதிப்புமிக்க நேரத்தை செலவிடுவதை விட தனியாக இருப்பது பன்மடங்கு மேலானது. தவறான நட்பு உங்களை ஏமாற்றத்திற்கும் துன்பத்திற்கும் நேர விரயத்திற்கு மட்டுமே இட்டுச் செல்லும். இந்த இருபத்தி ஒரு நாள் பயிற்சியை தொடர்ந்து செய்தால் தேவையற்ற எண்ணங்களின் ஆதிக்கம் குறைந்து மனம் உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் வந்து நிலை பெறும். ஐந்து, சிந்தித்து பேசவும்.
நாக்கு என்பது இரத்தம் சிந்தாத ஆனால் ஆழமான காயத்தை ஏற்படுத்தும் ஒரு கூர்மையான ஆயுதம். எனவே தேவைக்கு அதிகமாக பேசாதீர்கள். மௌனத்தின் சக்தியை உணருங்கள். உங்கள் வார்த்தைகள் அரிஷ்டமாக இருக்கட்டும். ஆறு. உங்களுக்கே நீங்கள் இழைக்கும் வன்முறையை தவிருங்கள். உங்களை நீங்களே திட்டுவது, மற்றவர்களுடன் ஒப்பிட்டு குறை கூறுவது, உங்களை தண்டித்துக் கொள்வது போன்ற செயல்கள் உங்களுக்கு நீங்களே இழைக்கும் அகிம்சையாகும். இது உங்கள் தன்னம்பிக்கையை சிதைத்து உடலையும் மனதையும் பலவீனப்படுத்தும். ஏழு. எண்ணமே வாழ்க்கை. நீங்கள் என்னவாக ஆக வேண்டும் என்று ஆழமாக நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆகிறீர்கள். எனவே எப்போதும் உங்கள் சிந்தனைகளை உயர்வாகவும் நேர்மறையாகவும் வைத்திருங்கள். நான்கு. இலக்கை அடைய ஒரே வழி தீவிர விருப்பம், அன்வேவரிங் டிசையர். ஒரு குருகுலத்தில் நடந்த போட்டியில் புதிதாக சேர்ந்த சீடன் ஒருவன் வெற்றி பெற்றான். அதற்கு காரணம் அவனுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரே ஒரு தீவிரமான தாகம், ஆசை மட்டுமே இருந்ததுதான். அதே சமயம் மற்ற சீடர்களுக்குள் முரண்பாடான ஆசைகள் இருந்தன. உதாரணமாக, கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை ஒருபுறம், அதே நேரத்தில் ஓய்வெடுக்க வேண்டும், நண்பர்களுடன் அரட்டையடிக்க வேண்டும் என்ற ஆசைகள் மறுபுறம். முரண்பாடான ஆசைகளின் விளைவு: ஒரே நேரத்தில் பல முரண்பாடான ஆசைகள் மனதில் இருக்கும்போது ஆற்றல் சிதறி, மனம் குழம்பி, எந்த ஒரு திசையிலும் முழுமையாக முன்னேற முடியாமல் தேங்கிவிடுகிறது. தீர்வு: மற்ற எல்லா ஆசைகளையும் தற்காலிகமாக ஒதுக்கி வைத்துவிட்டு ஒரே ஒரு முக்கியமான இலக்கின் மீது உங்கள் முழு கவனத்தையும் ஆற்றலையும் செலுத்தி அதை ஒரு தணியாத தாகமாக, தீவிர விருப்பமாக மாற்ற வேண்டும். நேரம் குறித்த மாயை. இலக்கை அடைய நம்மிடம் இன்னும் நிறைய நேரம் இருக்கிறது என்று நினைப்பதே நமது மிகப்பெரிய தவறு. இந்த எண்ணம் நம்மை சோம்பலுக்கும் செயலற்ற தன்மைக்கும் இட்டு செல்கிறது. வாழ்க்கை கணக்கிடப்பட்ட நேரத்தை கொண்டது என்பதை நாம் உணர வேண்டும். தீவிர விருப்பத்தை வளர்ப்பது எப்படி? தினமும் காலையில் எழுந்தவுடனும் இரவு உறங்குவதற்கு முன்பும் உங்கள் இலக்கை நீங்கள் அடைந்துவிட்டதாக மனக்கண்ணில் தெளிவாக காணுங்கள். அந்த வெற்றியை அடைந்த பிறகு நீங்கள் அடையும் மகிழ்ச்சியையும் நன்றி உணர்வையும் முழுமையாக உணருங்கள். உங்கள் முக்கிய இலக்கை தவிர மற்ற அற்ப ஆசைகள் அனைத்தும் மங்கி மறைந்து போவதாக கற்பனை செய்யுங்கள். இது உங்கள் ஆழ்மனதில் அந்த இலக்கிற்கான தீவிர விருப்பத்தை ஆழமாக பதிய வைக்கும்.
முடிவுரை. சுருக்கமாக, இந்த மூலங்களின் போதனைகள் நமது மகிழ்ச்சி, அமைதி மற்றும் வெற்றி என்பது வெளிப்புற சூழ்நிலைகளை பொறுத்தது அல்ல, மாறாக நமது உள்மன நிலையை பொறுத்தது என்பதை மிக தெளிவாக வலியுறுத்துகின்றன. நமது எண்ணங்களை கவனித்து அவற்றை கட்டுப்படுத்துவதன் மூலமும், கவனத்தை ஒருமுகப்படுத்துவதன் மூலமும், நிகழ்காலத்தில் விழிப்புடன் வாழ்வதன் மூலமும் எந்த ஒரு மனிதரும் தங்கள் வாழ்க்கையை தாங்கள் விரும்பியபடி மாற்றி அமைக்க முடியும். உங்கள் வாழ்வின் சிற்பி நீங்கள்தான். உங்கள் ஒளி உங்கள் எண்ணங்களே.